பிச்சைக்காரக பிச்சை எடுத்த ஒரு ஆள் மாகிலால் மத்திய பிரதேச சேர்ந்தவர். பிச்சைக்கார் இல்லைங்க, அவர் கோடீஸ்வரராக இருக்கிறாருங்க. பிச்சைக்காரு கோடீஸ்வரராக ஆகிவிட்டார் சொன்னால் நீங்கள் நம்புவாங்களா? நம்பித்தான் ஆகணுங்க. நம்பணும், நம்பித்தான் ஆகணும். மத்திய பிரதேசத்தில், மத்திய பிரதேச ஒரு பகுதியில் வந்து சர்க்கார், மாநில சர்க்கார் வந்து பிச்சைக்காரன் இல்லாத பகுதியாக நம்ம உருவாக்குவோம். நிறையா பேர் பிச்சை எடுக்கிறாங்க. பசங்கள்லாம் படிக்காமல் பிச்சை எடுத்துக்கிட்டு லைஃப்பை வீணடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரியான உழைப்புகள் இல்லை என்று அங்கே வந்து கேம்பெயின் ஆரம்பித்து பிச்சைக்காரர்களெல்லாம் வந்து இன்விடேஷன் பண்ணி அவங்க பிச்சை எடுக்கிறவங்களெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நல்வாழ்வு தரோம், வீடு வீடு உங்களுக்கு வந்து மோடி ஸ்ட்ரீம்லாம் இருக்குது, அதில் வீடு கட்டித்தரோம், வேலை வாங்கி தரோம், உங்களுக்கு வந்து கடன் உதவி தந்து சிறு தொழில் பண்ண வைக்கிறோம். பசங்கள்லாம் வந்து இங்கே இந்த பசங்கள்லாம் இருக்காங்களா, இந்த மாதிரி பிச்சை எடுக்கிற இந்த பசங்கள்லாம் இந்த பசங்க வந்து படிக்க வைக்கலாம், அவங்கள வந்து சீர்திருத்தம் பண்ணி அவங்களையும் படிக்க வைக்குவோம். படிக்க வச்சு அவங்களோட எதிர்காலத்துக்கு நல்ல பிரைட்டாக ஃபியூச்சரை கொடுப்போம் என்று இது எல்லாரும் வந்து பிச்சைக்காரங்க எந்தெந்த பகுதியிலங்க அவங்கள வந்து கண்டுபிடிக்கணும்ல, போய் பார்க்கணும். அவங்களுக்கு வந்து பிடிச்சி அவங்கள அழைச்சிட்டு வந்து நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, எப்படி கஷ்டப்படுறாங்க என்னன்னு விசாரிக்கும் போது மோசிலாலுன்னு ஒரு ஒரு மோசிலால், இவர் பேர் தாங்க மோசிலால். இவரை பார்த்து இன்விடேஷன் பண்ண வந்து ஆபீசர்கிட்ட இவர் வந்து ஒரு உண்மையை சொ இவர் வந்து நான் பிச்சைக்காரன்லாம் இல்லைங்க, நான் வந்து கோடீஸ்வரர், எனக்கு வந்து மூணு அடுக்கு மாடி இருக்குது, அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு இருக்குது, இன்னொரு வீடு இருக்குது. நான் வந்து அவர் வந்து ஊனமுற்றவர், கால் வந்து கொஞ்சம் நடக்க முடியாதவர், கொஞ்சம் வந்து ஊனமுற்றவராக இருக்கிறாரு. அவர் இந்த பலவை மாதிரி இருக்கும், இந்த சுள்ளிராஜன்னா ஒரு படத்தில் அப்படி போவார். அவன் வந்து இவர் வந்து உண்மையிலே ஊனமுற்றவராக இருந்தாலும் கொஞ்சம் நடக்க முடியாதவர். அவர் வந்து அந்த பலவையில் உக்காந்துக்கிட்டு அவர் சொல்கிறாரு, எடுத்தது பிச்சை, அதை மறைக்கிறாராம். நான் அங்கே உக்காந்து கிடப்பேன், இந்த ஏரியா கூட்டத்தில் உட்காந்து கிடப்பேன், அவங்களாம் எனக்கு இந்த மாதிரி பத்து காசு இரு பத்து இருபது போடுவாங்க, ஐம்பது நூறு போடுவாங்க, அங்கே உக்காந்து கிடப்பேன், அதை வச்சு நான் சேர்த்து வச்சு நான் வந்து இப்போ வந்து வசதியாக இருக்கிறேன் அப்படின்ட்டு இவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
இவருடைய கணக்கெடுப்பு பார்த்தா, இவருடைய ப்ராப்பர்ட்டி சொத்து நிலவரத்தை பார்த்தா நமக்கே ஆச்சரியப்பட்டுருவோம். நம்ம அன்றாட வேலைக்கு உழைச்சி முன்னேற முப்பது ரூபா மாதம் முப்பதாயிரம் ரூபா நம்ம சம்பாரித்து நம்ம பொண்டாட்டி பிள்ளைக்கு கொடுக்க உழைச்சி கொடுக்கறதுக்கு நமக்கு நாக்கு தள்ளுது, கண்ணு இருட்டுது. அப்படித்தான் இதுக்கு சொல்ல வரேன், உழைச்சி தான் சாப்பிடணும். படித்தவங்களுக்கே வந்து வேலை இல்லாதவன் எவ்வளோ பேர் வந்து ஐடி படித்தவங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர்கள் அப்படி இப்படின்ட்டு நிறையா பேர், அக்கௌண்டன்ஸு, பொலிட்டிங்களுக்கு வேலை இல்லாமல் இருபதாயிரம் வேலையில் சேர்றாங்க. படித்த வேலையை வந்து சூட்டபுளாக எலிஜிபிலிட்டியாக அந்த வேலை பொருத்தமாக இல்லாட்டியும் மற்ற வேலையாக பார்த்து வைத்த கலவு வந்து ஹோட்டலில் பார்ட் டைம் பார்க்குறாங்க, டிரைவிங் பண்ணுறாங்க, ஃபுட்டு டெலிவரி பண்ணுறாங்க, அதே மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க படித்தவங்களை. இவருக்கு வந்து டெய்லி வசூலாக ஐநூறுரூவா, ஒரு சராசரி ஐநூறுரூவா இல்லை ஐநூறுரூவாய்க்கு மேலே கிடைக்கும். டெய்லி வசூலாக இவருக்கு வந்து ஐநூறுரூவா உண்டாக்கா. அது இல்லாமல் மூணு ஆட்டோ வச்சுருக்காராம், ஆட்டோ ரெண்ட்டுக்கு விடுறது. இதை இல்லாமல் வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறது. அந்த ஏரியாவில் வந்து சின்ன சின்ன ஜுவல் ஜுவல்லர்ஸ் கடையிலலாம் அவங்களுக்கு கடன் உதவி கொடுக்கறது. அதான் இவங்களுடைய வட்டி வாக்கெட்டு தூரம் சரியான பர்சன்டேஜ், நூற்றுக்கு இருபது பைசா முப்பது பைசா கூட வாங்குவார் போல இருக்குது. அது அதே மாதிரி வந்து நிறைய அதிக வட்டியில் அர்ஜென்ட்டுக்கு இவர்கிட்ட வாங்குறது, இவர் ஆளுகளை வச்சு. அதே இல்லாமல் மூணு ஆட்டோ ஓடுது, வட்டிக்கு காசு போட விடுறாரு. இதில் வட்டிக்கு மட்டும் வசூல் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா சராசரி, ரெண்டாயிரரூவாங்கிறது சராசரி. அந்த மாதிரி ரெண்டாயிரரூவா வந்து வட்டிக்கு வ வந்து வசூல் பண்ணுவார். அது ஒரு சராசரி ரெண்டாயிரரூவா வந்து ஒரு சராசரி. இவருக்கு வந்து ரெண்டாயிரம் தானா இவர் சேர்த்து வச்சு எப்போ ஒரு ஒரு பத்து வருஷமாக இவர் இதே மாதிரி பிச்சை எடுத்து அதில் சேர்த்து வச்சு வட்டிக்கு விட்றாரா, அதில் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம்னா அறுபதாயிரம். இவருக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா. அதுலேயும் பிச்சை எடுக்கிற தொழிலை விடலைங்க, பிச்சை எடுத்த தொழிலையும் செஞ்சுக்கிட்டு இது மாதிரி வட்டிக்கு விட்றதுனா சைடு பிஸ்னஸாக இதில் வர்ற வருமான வருவாயில் வந்து ஆட்டோ வாங்கி விட்டுருக்காரு, ரெண்ட்டு காரு, சரி ரெண்ட்டுக்கு மூணு காரு. அது இல்லாமல் வந்து மூணு வீடு, வீடு வந்து மெயினான ஏரியாவில் மத்திய பிரதேசத்தில் மெயினான இடத்துல இருக்குது. எல்லாம் இன்விடேஷன் இன் இன்விடேஷன் பண்ணுவாங்கள்ல, ஆஃபீஸர்கிட்ட ப்ராப்பர்ட்டி எல்லாம் சொல்கிறாரு. இது எது பாருங்கள், ஒரு ஒரு வந்து பிச்சை எடுத்து அவர் வந்து எப்படி லேண்ட் பண்ணியிருக்காரு, பிஸ்னஸ்ஸு லேண்டிங் பண்ணி வச்சுருக்காரு. அதில் பசங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி பசங்களை இங்கே இருக்காங்க பாருங்கள், பசங்க இவங்களெல்லாம் வந்து படிக்க வைக்கணும், உங்களுக்கு சரியாக நல்ல வாழ் நல்வாழ்வு கொடுப்போன்ட்டு அவங்களெல்லாம் வந்து இன்விடேஷன் பண்ணி இன்விடேஷன் பண்ணி அதாவது வந்து உங்களுடைய பூர்வீகம் எப்படி எப்படி எந்த வழியில் எந்த கஷ்டத்தில் வந்தாங்க எல்லாத்தையும் வந்து விசாரித்து அவங்களுக்கும் வந்து பேர் எழுதி இவரை வந்து விட்டுட்டாங்க. இவர் வந்து இப்படி கோடி கணக்கில் இவர்கிட்ட காசு புரளுது. இது வந்து ஒரு உதாரணம். மோசிலாலுங்கிற ஒரு மத்திய பிரதேசக்காரு வந்து இது வந்து உதாரணம். அதே மாதிரி பிச்சை எடுத்து நிறையா பேர் பணக்காரனாக நிறையா பேர் கோடீஸ்வரர்களாக இருக்கிறாங்க. பரம்பரை பரம்பரையாக பிச்சை எடுக்கிறவங்களும் இருக்காங்க எல்லா நாட்டிலையும், நம்ம இந்திய நாட்டில் மட்டும் இல்லை. இதே மாதிரி வந்து பல நாட்டில் வந்து பிச்சை எடுத்து முன்னேறுறாங்க. முன்னேறி பரம்பரை தொழிலாகவே வச்சுருக்காங்க. அதை அதை வந்து இங்கே ஒரு கேள்விப்பட்டேன், அந்த இங்கே சவுதி அரேபியாவிலையும் வந்து நிறையா பேர் பிச்சை எடுத்து கோடிக்கணக்கில் சம்பாரித்து பல அந்த மாளிகை, அந்த வசந்த மாளிகையாக ஆடம்பர மாளிகையை வச்சு அவங்க ப தலைமுறை தலைமுறையாக, ஒரு தலைமுறை பல தலைமுறையாக ஏழு எட்டு தலைமுறையாக வம்சாவளியாக பிச்சை எடுத்து அவங்களும் நல்லா முன்னேற்றத்தில் இருக்காங்க. இந்த மோசிலாலுக்கு ஒரு காரு மட்டும் இருக்குது இப்போதைக்கு உள்ள இன்விடேஷன். அவங்க இன்னும் அவங்க வந்து நிறைய இதில் எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து அவங்க கவர்மெண்ட்டை சம சமர்ப்பிக்கணும்ல. இவருக்கு இவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது, இவர் பிச்சை எடுத்து இவ்வளோ சம்பாரித்த காசுன்னு சொல்கிறாரு. அதை எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து இன்விடேஷன் பண்ணி இன்விடேஷன் பண்ணி இன்சு இந்த இது எல்லாத்தையும் வந்து பரிசீலனை பண்ணி அதில் வந்து அவருக்கு வந்து இதே மாதிரி நிலமை சம்பாரித்து வட்டிக்கு விட்டம் படைக்கிறாரு, முன்னேறாரு இவர், இந்த இருக்கார் இவர். இதை மாதிரி வந்து பல பேர் பல பேர் நிறையா பேர்கள் வந்து பல சிட்டிகள், Bengaluru city, Mumbai city, Mumbai Calcutta சிட்டிலேருந்து பிச்சை எடுத்து குடும்பம் வந்து பிச்சை எடுத்து முன்னேற்றத்தில் இருக்குது. உழைப்பு இருக்கட்டும், அவங்க கண்ணு தெரியாதவங்க கை தெரியாதவங்களுக்கு இருக்கிறவங்க பிச்சை போடுங்க, இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுங்க. கொடுக்கறத பற்றி இல்லை. அது அவர் வந்து அவரோட பேக்கிறவனே தெரிஞ்சு வந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தால் பணம் ஆசை விடலை. அவர் இன்னைக்கு வரைக்கும் பிச்சை எடுக்கிறாரு.
அவருக்கு மூணு பில்டிங் இருக்குது மோசிலால் இந்த இப்போ ஒரு சொல்கிறவருக்கு. இதை மாதிரி எடுத்து எடுத்துக்காட்டு இதை மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. மூணு ஆட்டோ ஓடுது, பிஸ்னஸ்ஸு ரெண்ட்டுக்கு விட்டுருக்காரு ஆட்டோ. டெய்லி வாடகைக்கு ஆட்டோ எடுத்து சவாரிக்கு வந்து டிரைவர் மாதிரி எடுத்துகிட்டு கிடைக்கிற காசு இவங்க பாதி வச்சுக்கிட்டு பாதி ஆட்டோ வாடகைக்கு கொடுப்பாங்கல்ல, அதை மாதிரி மாதம் வாடகை, டெய்லி வாடகை, இது நம்ம வட்டிக்கு விட்றாரு. ஒரு டிரைவர் போட்டிருக்காரு. அதுவும் காரையும் ரெண்ட்டுக்கு தான். அதையும் வந்து சவாரி போகிற மித்த நேரத்தில் இவர் ஓன் பர்சனலுக்கு வச்சுருக்கிறாரு. ஒன்று இவர்கிட்ட எவ்வளோ காசு வந்து இருக்குதுன்னு தெரியல. அதை மாதிரி வந்து மனுஷர்கள் வந்து பிச்சை எடுக்கிறவங்கள வந்து நம்ம வந்து பிச்சைக்காரனே நான் அவங்கெல்லாம் வந்து வந்து நம்ம வந்து ஈஸியாக எடை போட்டுற முடியாதுங்க. இது வந்து உண்மையான கதை. மத்திய பிரதேசத்தில் இது வந்து நியூஸ்லாம் வந்து இந்தியா ஃபுல்லாக பரபரப்பாக இதை பற்றி பேசப்படுகிறது. இது மாதிரி வந்து நிறையா பேர் வந்து பிச்சைக்காரங்க வந்து பிச்சை எடுத்து நிறையா ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இதே மாதிரி இது தெரியாமல் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத பிச்சைக்காரர்கள் நிறைய வசதியாக இருக்கிறார்கள். நம்புங்க. அவங்க சில பேர் வந்து குடியும் கூத்தான் வச்சு அழிஞ்சிருவாங்க. அவங்களுக்கு இது ஒரு தொழிலாகவே இருக்குல்ல. மாதம் சராசரி ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா கிடைக்கும். அதில் சேமித்து அதில் வந்து வேறு பிஸ்னஸ் இவரை மாதிரி ஆட்டோ வாங்கி விட்றது, இது மாதிரி காரு வாங்கி விட்றது, வட்டிக்கு விட்றது, தொழிலாக வச்சு அவங்க முன்னேறிடுறாங்கல்ல. ஆனால் அந்த தொழிலோடு அவங்க அவங்களுடைய கல்யாணம் போய் பொண்டாட்டி புள்ள அவங்க அடுத்த வம்சாவளியை வந்து படிக்க வச்சு அவங்கள வந்து நல்ல தொழில் கொடுத்து கை க தொழில் கை கொடுத்து கை தொழில் கொடுத்து அவங்களையும் பிச்சை எடுக்கிற அளவுக்கு வைக்காதுங்க. உங்களோட பிச்சைக்கு எடுக்கிறது உங்களோட போட்டும் அதில் வந்த காசையை வச்சு நீங்கள் வந்து உங்களோட வம்சம் உள்ளவங்களை படிக்க வைங்க, டாக்டர் ஆக்குங்க, இன்ஜினியர் ஆக்குங்க, அந்த வழியில் ஆக்குங்க. இதே தொழிலாக பரம்பரை பரம்பரையாக செய்கிறது இது வந்து சமூகத்துக்கு நல்லா இருக்காது. பசங்கெல்லாம் வந்து தயவு செய்து பிச்சை எடுத்துக்கிட்டு இது ஒரு பொழப்பாக வந்து தெரியாதங்க. அடுத்தது வந்து நீங்கள் வந்து கெட்ட கெட்டு போகிற உடம்பு வலியாத வர்ற காசை வச்சு கெட்டு போடுறதுக்கு கெட்ட வழியில் போகிறதுக்கு வகை வகுத்திடம். பிச்சை எடுக்காத கவர்மெண்ட்லேயே நீங்களே சொன்னால் அவங்கள உதவுவாங்க. அவங்கள உங்களுக்கு வேலை வாய்ப்பு படிக்க வச்சு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அணுகுமுறை பண்ணுனாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் படிப்பறிவு கொடுக்கறதுக்கு நிறையா செஸ்ட் இருக்குது, ஆசிரமம் இருக்குது. கவலைப்படாமல் படித்து முன்னேறுங்க. பிச்சை எடுக்கிறதை தவிருங்கள்.